காசாவில் ரம்ஜான் மாதத்திலும் தாக்குதலை தொடரும் இஸ்ரேல். முதல் நாள் தாக்குதலில் பத்திற்கும் மேற்பட்டோர் பலி. இஸ்லாமியர்களின் முக்கிய மாதமான ரமலான் ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் அரபு நாடுகளில் தொடங்கியது. ஐக்கிய அரபு அமீரகம் பீரங்கியை வெடிக்கச் செய்து அதனை உற்சாகமாக கொண்டாடி வரவேற்றுள்ளது. இதே நேரம் காசா மக்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாக தொடங்கவில்லை. ஞாயிற்றுக்கிழமை இரவு ரமலான் தொடங்கும் நிலையிலும் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தவில்லை. காசா சிட்டி, ரபா நகரங்கள் மீது குண்டுமழை பொழிந்தது. இதில் அன்று மட்டும் பத்து பேர் கொல்லப்பட்டனர். மேலும் உலக இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலமான மஸ்ஜிதுல் அல் அக்ஸா பள்ளியில் தொழுகைக்கு சென்ற இஸ்லாமியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தடுத்து நிறுத்தியது. கான் யூனிஸ் நகரத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கால்பந்து வீரர் முகமது பரக்கத் கொல்லப்பட்டுள்ளார். அவரது வீட்டின் மீது குண்டு வீசி இஸ்ரேல் அவரை படுகொலை செய்துள்ளது. மேற்கு கரையிலும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து வருகின்றன. இருபத்தைந்து பாலஸ்தீனியர்கள் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரபா நகரின் பிரபல இஸ்லாமிய பிரச்சாரகர் நாடர் அபு ஷரேக் பேசும்போது, காசா மக்களுக்கு இப்படி ஒரு துன்பமான நிலை ஏற்பட உலக இஸ்லாமியர்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். எங்களுக்கு குடிப்பதற்கு மட்டுமல்ல, மலத்தை கழுவக்கூட தண்ணீர் இல்லை. கால்நடைகளின் கழிவுகளை சாப்பிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.